உஷா, அம்மாவா வீட்டுக்கு கூட்டிட்டு போ, கார் வந்துருச்சு. நீங்க முன்னாடி போயிட்டு இருங்க, நான் கொஞ்சம் மாத்திரையெல்லாம் வாங்குவோன்னு வாங்கிட்டு வண்டி இருக்குது, வண்டியில வந்துடுற பின்னாடி.
ஆ சரிங்க மாமா.
அம்மா நீங்க வீட்டுக்கு போயிட்டு இருங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ஆ சரிப்பா சென்றாசு, சரி நீ பார்த்து மொளை ஓட்டிட்டு வா. சரி அத்தை வாங்க அத்தை, கார்ல வந்து உட்காருங்க போலாம். அங்க பாருடி, ஒரு நாள் நான் வீட்டுல இல்ல, வாசலெல்லாம் பாரு எப்படி கிடக்குதுன்னு. அத்தா அதை கடந்துட்டு போகுது அத்தை, நீங்க வாங்க, நான் அப்புறமா அதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிடுறேன். நீங்க ஏங்க அதையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க? உங்களை டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு டென்ஷன் ஆனா பிபி எல்லாம் அதிகமாயிரும் அத்தை, அப்புறம் மயக்கம் தான் போட்டு உழுவீங்க, அப்புறம் வேற என்னதான் நடக்கும். பேசாம வாங்க, நான் பாத்துக்கிறேன் வாங்க. என்ன மோடி, ஏதோ நீ கொஞ்சம் இருந்தனால எனக்கு கொஞ்சம் ஒத்தாசியா இருந்தது, இல்லாட்டி நான் என்ன பண்றது போ. ம் எனக்கு மருமகன் நான் இருக்க மாட்டேமா, உன்னை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறேனே, அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. பாரு வாசலெல்லாம் ஒரே இலையும் தலையுமா கிடக்குது. ஏதாச்சும் காலையில எந்திரிச்சு வாசல் கூட்டி இருக்கிறாளா பாரு. ம் நான் அப்புறம் என்னத்தை பண்றது, பேசாம என்ன பண்றது? இவன் கூட கத்தி கத்தி ஒரியாட்டம் பண்ணி பண்ணியே எனக்கு முடியாம போச்சு.
அம்மா பேசாம வாங்கம்மா, நான் பாத்துக்கிறேன் வாங்க. நான் அன்னைக்கு அவளை பிடிச்சி எல்லாம் சத்தம் போட்டு வீட்டுல இருந்து வெளியே நைட்டு துரத்தி விட்டேன். அவ எங்க பாதி வழியில போயிட்டு மறுபடியும் இங்கே ஓடி வந்துட்டாம்மா. நான் என்னம்மா பண்றது? நானும் எவ்வளவோ சொல்லி அவளுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பாக்குறேன், அவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாமா.
நீ என்னடா பண்ணுவ? எல்லாம் நான் பண்ண தப்புதான். நான் தான் எங்க அண்ணன் மேல இருந்த பாசத்துல தலைக்கால் புரியாம இவளை பிடிச்சி உனக்கு கட்டி வச்சுட்டேன். பேசாம உங்க அப்பா வழியிலேயே பார்த்து கட்டியிருக்கலாம். பாரு, இவ்வளவு நல்ல பிள்ளைய விட்டுட்டு அந்த நட்டைய போட்டு கட்டி வச்சுட்டு நான் மாரடிக்கிறேன் போ.
இப்ப எதுக்குமா அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இனி பேசி என்ன ஆக போகுது, விடுங்க.
அத்தை சரி, நீங்க உட்காந்துட்டு இருங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு வர அத்தை. மாத்திரை வேற எல்லாம் சாப்பிடணும் அத்தை.
உஷா, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதானே வந்த? நான் வேணா கடையில போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டா டிஃபனு?
இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அத்தைக்கு கஞ்சி தான் மாமா கொடுக்கணும். நான் போய் கொஞ்சம் வச்சு எடுத்துட்டு வரேன் இருங்க. அப்பத்தா அப்பத்தா வாடா கண்ணு, வா வா. என்ன அப்பத்தா ஆச்சு உங்களுக்கு? நீங்க ரெண்டு நாளா படுத்துட்டே இருந்தீங்க, என் கூட விளையாடவே வரல, உடம்பு சரியில்லை அப்பத்தா. இப்ப நல்லா ஆயிட்டீங்களா? ஆ நல்லா இருக்கேன் சாமி, நல்லா இருக்கேன். சரி நம்ம நாளைக்கு விளையாடிக்கலாம் சரியா? சரி, நீ ஏதோ சாப்பிட்டியா கண்ணு? ஆ சாப்பிட்ட அப்பத்தா. சரி அப்பத்தா, நான் போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன் தனியாவே. நீங்க நாளைக்கு வந்து என் கூட விளையாடுங்க சரியா அப்பத்தா? ஆ சரிடா கண்ணு, சரி பார்த்து ஜாக்கிரதையா விளையாடு. ஆ சரிங்க அப்பத்தா.
இவ எங்கடா இந்த சின்ன புள்ள ஆள் இருக்கிறாளா இல்லையா? நம்ம ஆஸ்பத்திரியில வந்து இந்நேரம் ஆச்சு, ஆளவே காணோம். பையன் இப்படி விட்டுட்டு வீட்டை திறந்து போட்டுட்டு எங்க ஊர் சுத்த போயிட்டாளா என்ன?
தெரியலம்மா, நானும் உங்க கூட தானே வந்தேன். வீடு திறந்துதான் கிடக்குது. நம்ம வந்து இவ்வளவு நேரமாச்சு, அவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல.
அத்தை எப்படி அத்தை இருக்கீங்க இப்போ? பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ கொஞ்சம் தேவலடி தேவல. அம்மா வீடெல்லாம் திறந்து கிடக்குது, பையன் வீட்டுல இருந்தா நீ எங்கடி போன?
அத்தை நான் அது கொல்லப்புறத்தில் தான் அத்தை இருந்தேன். அது அம்மிக்கல்லில் உங்களுக்கு கொஞ்சம் தொட்டுக்கருக்கு சட்னி அரைச்சிட்டு இருந்த அத்தை. சரி உங்களுக்கு தான் அரைச்சி மிக்சியில் அரைச்சாலாம் பிடிக்காதுல்ல, அதனால நானே கஷ்டப்பட்டு கல்லில் தான் உட்காந்து மாங்கு மாங்குன்னு கொஞ்சம் அரைச்சத்த. கஞ்சி வச்சு வச்சிருக்கிறத்த, இருங்கத்த உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
என்னடி அதிசயமா இருக்குது, நீ அடுப்பு பக்கமே போக மாட்டியே, எப்படி கஞ்சி எல்லாம் வச்ச? என்ன தடி போட்டு வச்சிருக்கிற? அதை வேற குடிச்சு எனக்கு மறுபடியும் ஏதாச்சும் ஆயிர போகுது.
அத்தா அதெல்லாம் நல்லா தான் வச்சிருக்கிறேன், பயப்படாம குடிங்க.
என்ன மோடி, சரி எடுத்துட்டு வா பாக்குறேன், எந்த லட்சணத்துல வச்சு வச்சிருக்கிறாளோ என்னமோ. அத்தா இது அக்காவே கஞ்சி வச்சு வச்சிருக்காங்களாட்டு இருக்குது. நான் நான் டேஸ்ட் பார்த்தா நல்லா தான் பண்ணிருக்காங்களாட்டு இருக்குது. சரி நீங்க இதே குடிக்கிறீங்களா? சரி கொண்டா கொண்டா, இப்பதான் சொன்னா கஞ்சி வச்சிருக்கிறேன்னு. சரி குடு, குடிச்சு பாக்குறேன், மறுபடியும் ஒண்ணும் ஆகாம இருந்தா சரி. ஏதோ நல்லா தான் பண்ணிருக்கிறாங்களாட்டு இருக்குது அத்தை, நானே டேஸ்ட் பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். சரி குடிங்க. சரி மாமா உங்களுக்கு போய் நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் உஷா, எனக்கு இப்ப பசிக்கல, அப்புறமா மெதுவா செஞ்சுக்கலாம் விடு.
சரிங்க அத்தை, நீங்க கஞ்சி குடிச்சிட்டு இருங்க, நான் அதுக்குள்ள அந்த வாசல்ல எல்லாம் கூட்டி விட்டுட்டு வந்துடுறேன் அத்தை. அப்புறம் வந்து மாத்திரை எடுத்து தரேன், சாப்பிடுவீங்களாமா? ஆ சரிடி உஷா.
உஷா பரவாயில்ல உஷா, அம்மாக்கு நான் மாத்திரை கொடுத்துக்கிறேன். நான் இப்ப இங்கதான் இருக்கிறேன். நான் இல்லாதப்ப வந்து பார்த்து நீ எடுத்து கொடு, இப்ப நான் கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க மாமா.
யோ சென்றாசு, நான் அதெல்லாம் இட்லி செஞ்சு வச்சிருக்கிறேன், கொண்டு வரேன், நீ சாப்பிடு.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், உனக்கு வேற ஏதாச்சும் வேலை இருந்தா அதை போய் பாரு போ.
என்னமோ பண்ணிருக்கிறாளாட்டு இருக்குது. எப்படி சின்ன புள்ள இப்படியெல்லாம் நீ பண்ண மாட்டியே, அதிசயமா பண்ணிருக்கிற, பரவாயில்லையே. எதை குடிக்கிற அளவுக்கு கஞ்சி வச்சிருக்கிறியே, எப்படி செஞ்ச?
ஆ ஃபோனில் பார்த்து தான் அத்தா செஞ்சேன். கஞ்சி வைக்கிறது எப்படின்னு யூடியூப்லலாம் வருமா, அதை பார்த்து தான் அத்தா செஞ்சேன்.
அம்மா சரி நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு மாத்திரை எடுத்துட்டு வரேன். அங்க ரூம்ல தான் வச்சிருக்கிறேன், நான் போய் எடுத்துட்டு வர்றேம்மா.
ஆ சரிப்பா சின்ராசு.
ஏங்கத்த என் மேலே நீங்களும் ரொம்ப கோபமாக இருக்கீங்களா? அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் போனது எனக்கு தெரியலிங்க அத்தை. நான் எப்பவும் போல சரி நீங்கள் திட்டிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அங்கே சீத்தாக்கா வீட்டில் தான் போய் உட்காந்துட்டு இருந்தேன். சரி நீங்கள் கொஞ்சம் பொழுது போனதுக்கப்புறம் வந்தால் எதுவும் பேச மாட்டீங்கன்னு நினச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டத்த. அதனால தான் உங்களுக்கு முடியாமல் போச்சுன்னு நினைக்கிறேன். நான் பக்கத்தில் இருந்திருக்கணும், எனக்கு தெரியல. சாரி அத்தை, என்னை மன்னிச்சுக்கோங்க அத்தை. இனிமேல் நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேத்த. இனிமேல் கரெக்டாக இருக்கிற அத்தை. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை கண்டிப்பாக செய்கிறத்த. ப்ளீஸ் அத்தை, இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சுக்கோங்க அத்தை.
சரி விடு விடு, நீ எனக்கு போய் சொல்றது உன்னைய எனக்கு உடம்பு சரியில்லாம நீ என்ன பண்ணாவ பாவம். சரி விடுடி, அதெல்லாம் எதுக்கு போட்டு நினைச்சிட்டு இருக்கிற?
அப்போ நீங்கள் என்னை மன்னிச்சிட்டிங்களா? உங்களுக்கு என் மேலே எந்த கோவம் இல்லையில்ல அத்தை?
நான் எதுக்குடி கோவப்பட போறேன்? நீ கரெக்டா எல்லா பொம்பளைங்க மாதிரி நீயும் இருக்கணும் தான் ஆசைப்படுறேன். ஏதோ வீட்டுல எல்லாம் கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கோ, பொறுப்பா இருந்தான்னு சொல்றேன். வேற என்ன உங்ககிட்ட நான் சொல்றேன்?
ஆ சரிங்க அத்தை, இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அது மட்டும்தான் செய்வேன். சரி அத்தை?
ஆ சரி சரி, பார்க்கலாம் நீ எப்படி இருக்க போறேன்னு.
சரிங்க அத்தை. சரி வாங்க, மாத்திரை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிங்க அத்தை.
இப்பதானடி சாப்பிட்ட, சத்த நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போய் படுக்கிற இரு. சாப்பிட்டது போய் படுத்தா ஒரு மாதிரியா இருக்குது. ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியிலே படுத்துட்டே இருந்தேன்னா எனக்கே கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் போறேன் இரு.
ஆ சரிங்க அத்தை.
அத்தை.
ஆ வாடா மருமகனே, வா வா. என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணன் கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? அதனாலதான் வந்திருக்கிறானாட்டு இருக்குது.
இல்லைங்க அத்தை, நான் எதுவும் சொல்லவே இல்லையே அண்ணங்கிட்ட. நான் இவங்கக்கிட்ட ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல. உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல அத்தை.
என்னத்தா உடம்பு சரியில்லையாம்மா? ஆ ஏன் ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ணல? காளிமா தான் சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதுதான் நான் அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி வந்துட்டேன். என்னத்தாச்சு உங்களுக்கு? எப்படி இருக்கீங்க? நம்ம ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிருந்தீங்களாம்மா? ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிருந்தாங்களாமா? இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன் சின்ன புள்ள, நீயாச்சும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா? வீட்டில் என்ன ஏது நடந்தாலும் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறியா இந்த அண்ணங்கிட்ட?
சரி வாடா வாடா. அவ ஏதோ ஒரு இதுல சொல்லாம விட்டுருப்பா. அதெல்லாம் இப்ப நான் நல்லா தான் இருக்கிறேன். இப்ப எனக்கு எதுவும் இல்ல. சரி வா உட்காரு வா. வா காளிமா வா. ஆ வர்றேங்கம்மா. இப்ப எப்படிம்மா இருக்குது? பரவாயில்லையா உங்களுக்கு? ஆ இப்ப கொஞ்சம் தேவல காளிமா, இப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறேன். அது அன்னைக்கு நடுஜாமத்திலே நம்ம கொஞ்சம் முடியாம போயிடுச்சா, அப்புறம் பையன் உடனே கூட்டிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு. சரி அதனால ராத்திரி நேரம் சொல்லிதான் உங்களுக்கு கூப்பிடாம இருந்திருப்பாங்க. அப்புறம் காலையில பார்த்துட்டு அப்புறம் இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லியிருந்தாங்களாட்டு இருக்குது. சரி நான் அதுக்குள்ள எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொல்லாட்டி என்னன்னு சொல்லி கூப்பிடாம விட்டுருப்பான். சரி வாடா, ஏன் நின்னுட்டே இருக்கிற, உட்காரு வா.
அப்புறம் என்னத்த எங்களுக்கெல்லாம் யார் இருக்கிறாங்க? ஆ? நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நாங்கெல்லாம் என்னத்த பண்ணுவோம்? இந்த சின்ன புள்ள கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பாருங்க.
இந்தா சின்ன புள்ள, இந்த ஹார்லிக்ஸ் டப்பாவை கொண்டு போய் உள்ள வையே. அத்தைக்கு அப்பப்ப போட்டு கொஞ்சம் கலக்கி கொடு பால் காய்ச்சி, சரியா? எதுக்கு காளியம்மா அதெல்லாம்? நான் அதெல்லாம் குடிக்கிறேன்னா என்ன விடு.
ஆ சரிங்க அண்ணி. ஆமா அண்ணி, உங்களுக்கு யார் சொன்னாங்க?
எனக்கு என்ற உள்ளதான் சொன்னா சிம்ரனு, அவ சொல்லிதான் எனக்கே தெரியும். அவ ஏதோ படிக்கிறதுக்கு சோனி வீட்டுக்கு காலையில போயிருந்தாளா. சரி அப்புறம் அங்க மலர் எல்லாம் வந்திருந்தாங்களாட்டு இருக்குது. அப்ப சீதா சொல்லியிருப்பாளாட்டு இருக்குது. சீதாக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியல. வீடு பூட்டி கிடக்குது, ஒருத்தர் இல்ல நிலா சொன்னா அப்படின்னு சொன்னா. அப்ப அத்தைக்கு முடியாம இருந்தது நேத்து. அப்பதான் ஒரு வேளை ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாங்களோ என்னமோன்ட்டு சொன்னா. சரி அப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது நீங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கீங்கன்னு. அப்புறம் புள்ள வந்ததை சொன்னா, ஆமாம்மா அப்பத்தாக்கு உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது, ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்கன்ட்டு. இல்லாட்டி எனக்கே தெரிஞ்சிருக்காது. ஏன் சின்ன புள்ள இங்கே தான் இருக்கிற, ஊரெல்லாம் சுத்திட்டு வருவேன், உங்க அண்ணனுக்கு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா நீ?
இல்லை நீ, அது நடுஜாமத்தில் போனதா. சரி அந்த நேரத்துக்கு எதுக்கு உங்களை கூப்பிட்டு தொந்தரவு பண்ணோன்னு அதான் நானும் இருக்கிற அவரும் இருந்தார். அப்புறம் இவங்க அத்தை பிள்ளையே ஏதோ வந்திருந்தா அந்த உஷா. சரி அப்போ நாங்கள் மூணு பேரும் இருந்தோமா, அதனால சரி எது கூப்பிட்டுட்டே காலையில் சொல்லிக்கலாம்னு நினச்சிட்டேன் நீ.
என்ன மலரே, இந்த சின்ன பிள்ளையோட மாமியார் ஆஸ்பத்திரியில இருந்து வந்துட்டாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. வந்திருந்தா போய் ஒரு எட்டு வேணா பார்த்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன், என்ன என்னன்னு தெரியலையே. ஏன் நிலா, நீ எதுக்கு அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு நிலா, வந்துட்டாங்களா இல்லையான்னு. வந்துட்டாங்கக்கா, நான் இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். ஏதோ கார்ல வந்து இறங்கிட்டு இருந்தாங்க. சரி அப்புறமா போய் பார்த்துக்கலாம், இப்பதானே வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். அவங்க அண்ணா அண்ணி எல்லாம் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, சத்தம் கேட்டுச்சா. சரி அதனாலதான் நாம அப்புறமா போய்க்கலான்ட்டு நான் பாட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டேக்கா. வந்துட்டாங்க, அதான் பரவாயில்லையாட்டு இருக்குது அந்த அம்மாவுக்கு, நல்லா தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அப்படியா? சரிக்கா, சின்ன பிள்ளையாடா அவங்க அண்ணன் அண்ணி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி அவங்க இருந்து பார்த்து பேசிட்டு போகட்டும், அப்புறமா வேணா நம்ம போய் பார்த்துக்கலாம்.
ஆமாக்கா, எங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்களே, எப்பக்கா போறீங்க? அதான் நாளைக்கு தான் மலர் போகணும். ஏன் நீ வரியா? அதான் நீங்க எங்க அவையெல்லாம் குறி கேட்கணும்னு சொன்னீங்களா, நானும் வரக்கா. என்ற பையனுக்கு எப்படி என்னன்ட்டு கொஞ்சம் தெ- தெரிய மாட்டேங்குது. சரி அதான் அவனுக்கு கொஞ்சம் பார்க்கலாம்னு நினைச்சேன். அங்க ஏதோ ஏடெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொன்னீங்களா, சரி அந்த மாதிரி இருந்தா என் பையனுக்கு வேணா பார்க்கலாம்னு நினைச்சேக்கா. சரி அதனால தான் சரி எப்போ போறீங்கன்னு கேட்டுட்டு போனா அப்படியே உங்க கூட வரலாம்னு நினைச்சேன். அப்படியே மலரு, பையனுக்கு பார்க்கறியா? சரி அப்பவா காலையில தான் நாளைக்கு போகலாம். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்புறமா உடனே கிளம்பி போகலாம். அங்கெல்லாம் கூட்டம் நிறைய இருக்கு மாமா. இது போன அப்புறம் என்ன நேரம் ஆகுதுன்னு தெரியல, அதனால கொஞ்சம் நேரத்துலயே போகலாம். சரியா மலரு? ஆ சரிங்கக்கா. எங்கக்கா போறீங்க? எதை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க? அதான் நிலா, இந்த பக்கத்தூர்ல ஏதோ இதெல்லாம் சாமியார் யாரும் இருக்கிறாங்களாமா, எல்லாம் பார்த்து நல்லா சொல்றாங்களாமா. சரி அதான் அக்காங்க குறி கேட்க போலான்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதான் நானும் வரேன்னு சொன்னேன். அப்படியா? அப்பனா நானும் வரக்கா. நானும் என்ற புருஷனுக்கு பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் அந்த மஞ்சள் மண்டை பின்னாடியே சுத்துறான், இல்லாட்டி அவகிட்ட பேசிட்டு இருக்கிறான். இது என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மெயின் அதுக்கு வேண்டியாச்சும் வந்து பார்க்கணுக்கா. நானும் வர்றேன் அப்பனா. சரி வரோன்னா நீயும் வா நிலா. சரி அப்பனா கொஞ்சம் நேரமாவே எல்லாரும் கிளம்பிடுங்க. சீக்கிரமா போயிட்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வரக்குள்ள வந்துடணும். சரியா மலரு? ஆ சரிக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.